வணக்கம். என்னுடைய குருநாதர் எழுத்துச்சித்தர் பாலகுமாரன் சார் மிகப்பெரிய எழுத்தாளர் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லி உங்களுக்குலாம் தெரியணுங்கிறது இல்லை. மிகச்சிறந்த மனிதர் அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரோட நான் பயணித்த காலம் இருக்குல்ல, ஒரு வாசகரா அவருக்கு நான் அறிமுகமாகி ஒரு நண்பரை போல் அவர் என்னை வரித்து கொண்டு அவரிடம் உதவியாளராக நான் இருந்த காலகட்டங்கள் என் வாழ்க்கையில இந்த ஜென்மம் நல்லபடியான ஒரு ஜென்மம் தான்டா, காசு பணத்துக்கு வேணா குறைவு இருக்கலாம், ஆனா இது நல்லபடியான ஜென்மம் தான்டா அப்படிங்கிறதுக்கான வழி நான் நினைக்கிறதுல நல்ல ஒரு அப்பா, நல்ல அம்மா, நல்ல குரு, இதெல்லாம் பெரிய பூர்வ ஜென்ம புண்ணியம். இது பாலகுமாரன் சாருக்கு நான் சாகிற வரைக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நான் ஒரு நல்ல சிஷ்யன்லாம் நான் சொல்ல வரல, ஆனா பாலகுமாரன் சார் எனக்கு நல்ல குருநாதர் அப்படின்னு தான் சொல்லணும். என்னுடைய சின்ன வயசுல எங்க அப்பா வந்து என்னைய ஒரு பிள்ளையார் கோவிலுக்கு கைப்பிடிச்சு கூட்டிட்டு போவாரு. அதே போல காரைக்குடியில கோட்டையூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற சொற்கேட்ட விநாயகர் அப்படிங்கிற கோவில், அந்த கோயிலை பத்தி நான் சொல்றேன். அந்த கோயிலுக்கு எங்க சித்தி, எங்க அம்மா, எங்க பெரிய சித்தி அவங்கெல்லாம் என்னைய கூட்டிட்டு போவாங்க. இதற்கு பிறகு நான் ஒரு கட்டத்துல நான் பத்திரிகையாளரா நான் வேலைக்கு சேர்ந்தப்ப திருச்சியில திருப்பங்கிலி, சமயபுரம் கோவில், திருவாரூர்ல இருக்கிற தியாகராஜ சுவாமி கோவில்னு சொல்லிட்டு நான் எழுத போனது, சேலத்துல இருக்கிற ஸ்கந்தாசிரமத்துக்கு நான் எழுத போனதுங்கிறதெல்லாமே என்னுடைய தினபூமியினுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான இதாக நினைக்கிறேன். நிறைய கோவில்களை என்னை ஏதாவது ஒண்ணுனாக்கா ராம்ஜி எழுத சொல்லிடுவாங்க. அதே போல திருச்சியில தினமலர்ல திருநெல்வேலியில பணியாற்றிட்டு இருந்த அந்த காலகட்டத்துல திரு 30 வருஷம் கழிச்சு நெல்லையப்பர் கோவில் கும்பாபிஷேகம் நடந்தப்ப அப்படி நான் எழுதினேன். அதை பத்திலாம் நான் இன்னொரு தருணத்துல நான் சொல்றேன். பாலகுமாரன் சாருக்கும் எனக்கும் கோவிலுக்கும் அப்படிங்கிறது அந்த ஒரு இது இருக்குல்ல. திருச்சிக்கு வருவாரு. திருச்சிக்கு நான் இத்தனை தேதி வந்துடுறேன்னு எனக்கு தகவல் சொல்லிடுவாரு. நான் ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணுவேன். உடனே நானும் அவரும் சார் கோயிலுக்கு போய் இதுக்கு அவர் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு போவோம், கிளம்புவோம். உடனே ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு நாங்கள் சமயபுரத்துக்கு போவோம், திருவானைக்கோவில் போவோம். அப்போ எனக்கு திருவானைக்கோவிலாக இருக்கட்டும், சமயபுரம் கோவிலாக இருக்கட்டும், இதெல்லாம் நான் இப்போ நிறைய முறை பார்த்த கோவில்கள். தஞ்சை பெரிய கோவிலாக இருக்கட்டும், தஞ்சாவூர்ல புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலாக இருக்கட்டும், நான் நிறைய முறை பார்த்த கோவில்கள். ஆனா அதுவரை நான் பார்த்திருந்த ஒரு விஷயத்தை தாண்டி பல கதவுகளை பாலகுமாரன் சார் எனக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருந்தார். அப்ப புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற கோதண்டராமர் கோவிலுக்கு கிட்டத்தட்ட 23 24 வருஷத்துக்கு முன்னாடி நானும் சாரும் அங்க போய் சுவாமி தரிசனம் செய்ய போயிருந்தோம். அந்த சாலக்கிராம கோதண்டராமரை தரிசனம் பண்ணினது, அந்த அங்க இருந்துகிட்டு அவர் எனக்கு சாலக்கிராம பத்தி எல்லாம் சொன்னதுங்கிறதெல்லாம் என் வாழ்க்கையில மறக்க முடியாத விஷயங்கள். பாலகுமாரன் சார் வந்து ஒரு சினிமாவா இருக்கட்டும், இல்ல சக மனிதர்களா இருக்கட்டும், அல்லது புராதன பெருமைகள் கொண்ட கோவிலா இருக்கட்டும், இதை ஒவ்வொன்றையும் அழகா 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 ஒரு தனித்தனியான ஒரு ஒரு டப்பா போட்டு நம்ம வச்சுக்கோம்ல, அது மாதிரி மூளைக்குள்ளார நம்ம ஒன்று சேமிச்சு வைப்போம்ல, அது மாதிரி எனக்கு சார் சொல்லிக் கொடுத்த பாடங்கள் எல்லாமே ஒவ்வொன்றுமே எனக்கு வேதங்கள் தான். ஒரு சினிமாவுக்கு வசனம் எழுதுவது எப்படி பாலகுமார சார்ட்டேருந்து கற்றுக்கிட்டேன். ஒரு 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 ஆன்மீக விஷயத்தை எழுதுறத என்ன செய்யணும் அப்படின்றத சார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். சார்கிட்ட நான் வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடியே நான் எழுதிட்டு இருந்திருக்கேன். சார்கிட்ட வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடியே பாலகுமாரன் சார்கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன் அப்படின்னு இருந்தாலும் கூட அடுத்தடுத்த கட்டங்களுடைய என்னுடைய வளர்ச்சிக்கு, என்னுடைய பரந்துபட்ட பார்வைக்கு வந்து பாலகுமாரன் சார் வந்து எனக்கு ஒரு பெரிய பலம், அது ஒரு பெரிய புதிய பாதையே போட்டு கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். நான் கோவிலுக்கு போய் இன்னைக்கு நிறைய எழுதியிருக்கேன். ஒரு 1650 கோவில்களுக்கு மேல நான் எழுதியிருக்கேன். ஒரு 400-500 கோவில்கள் சிதிலமடைந்த கோவில்கள் எழுதியிருக்கு. அதுல எழுதி அதுக்கு நிறைய நிதிகள் கிடைத்து வழிபாடே இல்லாத கோவில்களுக்கு வழிபாடெல்லாம் நடந்திருக்கு. எண்ணெய் கிடைச்சிருக்கு, திரி கிடைச்சிருக்கு, வஸ்திரம் கிடைச்சிருக்கு, விளக்கு லைட்டு இல்லாம இருந்த கோவிலுக்கு லைட்டு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு அதெல்லாம் நான் நிறைய உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதுல இம்மி அளவு கூட நேயா ராம்ஜி ரொம்ப அலட்டுறான், ரொம்ப கர்வம் அவனுக்கு அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாவும் இருக்கேன். ஏன்னா இங்க நம்ம இங்க இருந்து நான் இப்ப உட்கார்ந்துட்டு பேசுற இந்த மூச்சு காத்த கூட அதுக்கு ஒரு விமர்சனம் பண்ணி ரொம்ப அல்ட்ரான் ராம்ஜின்னு சொல்றதுக்கெல்லாம் இங்க ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை எல்லாம் நான் பத்தி நான் கவலைப்படுறதும் கிடையாது. ஏன்னா இங்க நான் எல்லா என் வாழ்க்கையில இது வரைக்கும் நான் இங்க ஒரு விதமாகவும் இங்க ஒரு விதமாவும்லாம் கிடையாது. இங்க நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் நான் வெளிப்படையா பேசிட்டு இருக்கிறேன் நான். அதனால எனக்கு கெட்ட பேரும் கிடைச்சிருக்கு, நல்ல பேரும் கிடைச்சிருக்கு. இங்க நல்ல பேரு கெட்ட பேரெல்லாம் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க அவங்கவுங்களா அவங்கவுங்க சந்தோஷத்துக்கு கொடுத்துக்கிற விஷயம். ஆனா ராம்ஜி யாருங்கிறது ராம்ஜிக்கு நல்லாவே தெரியும். இந்த 56 வருட வாழ்க்கையில கோவில்கள், ஆன்மீகம், விழாக்கள், சடங்குகள், சாங்கியங்கள், ஆச்சாரியார்கள், சிவாச்சாரியார்கள், சாஸ்திரிகள், வாத்தியார்கள், குருமார்கள் இப்படின்னு இதை எல்லாத்தையும் உள்வாங்கிறதுக்கு உண்டான சக்தியையும் விசாலமான பார்வையையும் கொடுத்த குருநாதர் பாலகுமாரன் சார் சொல்லி கொடுத்ததுங்கிறதும், அவர் என்கிட்ட சொல்லி கொடுக்காமலேயே அவர் என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தாரோ அதையெல்லாம் பார்த்து அதுவே எனக்கு பெரிய உபதேசமா இருந்ததுங்கிறது தான் என்னுடைய இந்த வாழ்க்கையில ஒரு பெரிய பூர்வ ஜென்ம கொடுப்புனையா, ஒரு இந்த ஜென்மத்துல பாலகுமார் சார் போட்ட பிச்சையா நான் பாக்குறேன் நான். அது மாதிரி அவர் கொடுத்த கோவில்கள் அதெல்லாமே நான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும். நான் அதுல இருந்து நான் எப்படியெல்லாம் கத்துக்கிட்டேன், நான் எப்படி கோவிலை நான் பார்த்தேன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை உண்டு. இந்த சமயத்துல என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சாருடைய பொற்பாதங்கள்ல வணங்கி நான் நிறைய உங்களோட பேசுறதுக்கு நான் நினைச்சிருக்கேன், நிறைய பேசுறேன்.
காரைக்குடியில ஒரு கோயில் சொன்னேன், சொற்கேட்ட விநாயகர், காரைக்குடி கோட்டையூர்ல, காரைக்குடியில முன்னாடி 6 கிலோமீட்டர்ல இருக்கு. இந்த கோட்டையூர்ல இருக்கிற சொற்கேட்ட விநாயகர், அது என்ன சொற்கேட்ட? ஆக்சுவலா சொக்கட்டான் கோயில் இப்ப மாறிடுச்சு. சொக்கட்டான் கோயில் சொக்கட்டான் கோயில்லாம் தெரியும். சொற்கேட்ட விநாயகர் கோயிலுக்கு எங்க போகணும்னு கூட யாருக்கும் தெரியாது. அந்த சொற்கேட்ட விநாயகர் கோவில் திருச்சியில பொன்மலையில நார்த் டிங்கிற ரயில்வே குவார்டர்ஸை ஒட்டி, தண்டவாளத்தை ஒட்டி, திருச்சி தஞ்சாவூர் ரயில்வே ட்ராக்கை ஒட்டி இருந்த அந்த நார்த் டி பிள்ளையார் கோவில், அன்னைக்கு ஒரு மரத்தடியில இருந்த ஒரு பிள்ளையார், இன்னைக்கு சாய்பாபா கோவில், நவகிரக கோவில், சிவன் சன்னதின்னு பிரம்மாண்டமா வளர்ந்துருக்கு. இதை பத்தி எல்லாமே நான் உங்ககிட்ட நிறைய இன்னும் பேசுறேன். நான் உங்களுக்கு அப்படி பிடித்த ஒரு பிள்ளையார் கோவில் என்னங்கிறதையும் முடிஞ்சா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வணக்கம். ஓம் யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகி பாலகுமாரம், யோகி பாலகுமாரம், யோகி பாலகுமாரம்.